அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா அம்மா பாத். அன்பார்ந்த மோமின்களே, இறை நம்பிக்கையாளரே, நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதமாகிய ஷோபான் மாதம் என்பது நம்மிடத்திலிருந்து செல்ல தயாராகிவிட்டது. நாம் ஒவ்வொருவருமே இந்த ஷோபான் மாதத்தில் தாராளமாக சலவாத்தை ஓதியவர்கள். நாம் ஓதிய சலவாத்திற்கு அல்லாஹு தாலா அதிகதிகமான பிரதிபலனை தந்து அருள் புரிவானாக. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய உம்மத்தின் மாதமான ரமலான் மாதம் நம்மிடத்தில் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு ஆஃபர் வழங்கிய மாதமாகும் இந்த ரமலான் மாதம். அதனாலேயே இந்த புனித ரமலான் மாதத்தில் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி தாராளமான இபாதத்துகளை செய்ய வேண்டும், தாராளமான அமல்கள் செய்ய வேண்டும். காரணம், இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நாம் ஒரு சுன்னத்து செய்தாலே அதற்கு ஃபரல் செய்த நன்மையை நாம் வாங்குகின்றோம். புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் எந்த தவறுகளிலும் செல்லாமல், எந்த தவறுகளையும் செய்யாமல் இறைவன் பொறுத்து தரக்கூடிய வகையில் தாராளமான திருமறை குரானை ஹத்தம் தீர்த்து நாம் அதிகதிகமான அமல்களை செய்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. இறைவன் அருள் புரிவானாக. மோமீன்களே, இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் அதிகமான சலவாத்துகளை நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் நாம் ஓத வேண்டும். சலவாத் உங்களுக்கு எந்த நேரத்திலும் ஓதலாம், எந்த சலவாத்தையும் ஓதலாம். சலவாத் தாராளமாக ஓதுவதால் துனியாவிலும் ஆகிரத்திலும் நமக்கு எந்த ஒரு காரியத்திலும் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அதை பற்றியுள்ள வீடியோ இதற்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் சலவாத்துடைய மகத்துவத்தை நான் எடுத்து சொல்லியிருந்தேன். சலவாத் என்பதை எந்த ஒரு நேரத்திலும் நாம் நிசாரமாக விட்டுவிடக்கூடாது. அதனாலேயே ஒவ்வொரு மோமீனும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் இந்த ரமலான் மாதத்திலும் தாராளமான சலவாத்துகளை ஓதுங்கள். இந்த ரமலானிலும் தாராளமான சலவாத்துகளை ஓதுவதற்கும் அதன் மூலமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பதற்குள்ள பாக்கியம் தந்து இறைவன் நம்மை அருள் புரிவானாக. இனி நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நமது வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு பரிகாரமாக இருக்கக்கூடிய அதிக மகத்துவம் உள்ள அதிக சிறப்பு நிறைந்த திருமறை குரானில் உள்ள சக்தி மிகுந்த ஒரு சூறாவை பற்றி, அதிக பவர் நிறைந்த ஒரு சூறாவை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த ஒரு சூறா அதிகமானோர் வாழ்க்கையில் ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு சூறாவாகும். காரணம், அதிகமானோர் இந்த சூறாவை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு தந்த ஒரு சூறாவாகும். நான் சும்மா சொல்லலை, மகானான பண்டிதர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூறாவை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை பார்த்த ஒரு சூறாவாகும் இது. இனி அந்த சக்தி மிகுந்த சூறா எதுன்னு நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே தெரிந்த, எல்லாருமே மனப்பாடமாக ஓதுன நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த சூறாவான சூரத்துல் இன்ஷிரா, அலம் நஷ்ர லக சத்ரக் என்று தொடங்கக்கூடிய அந்த அற்புதமான சூறா.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அலம் நஷ்ர லக சதுரக் வவலனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கல லஹ்ரக் வரஃபனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரஹ்த ஃபன்சப் இலா ரப்பிக ஃபர்ஹப். இந்த ஒரு சூரா எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூறாவாகும். ஏராளமானவங்களுக்கும் பார்க்காமல் தெரியக்கூடிய ஒரு சூறா. இதை பார்க்காமல் ஓதுவதற்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. இந்த ஒரு சின்ன சூறாவை பார்க்காமல் நீங்கள் படித்தால் எந்த நேரத்திலும் ஓதலாம். நீங்கள் சும்மா இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் உங்களுக்கு ஓதி முடிக்கலாம். அதுவும் தாராளமாக ஓதும் போது உங்களுக்கு அதிக பிரதிபலன் இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலிருந்தும் கிடைக்கும். ஆனாலும் திருமறை குரானை நீங்கள் பார்த்து ஓதுவதுதான் சிறந்ததும் ஹயரானதும். நாம் திருமறை குரானை பார்த்து இருக்கும்போது அதற்கே நமக்கு கூலி இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் திருமறை குரானை உங்களது கைகளில் வைத்து நீங்கள் பார்த்து ஓதும்போது அதற்கு இரட்டிப்பான கூலி உண்டு. அதனாலேயே முடிந்தவரை திருமறை குரானை நீங்கள் பார்த்து ஓதுங்கள். பார்க்காமல் தெரிந்தவங்க பார்க்காமல் ஓதலாம். ஆனால் சிறந்ததும் ஹயரானதும் நீங்கள் ஒலு எடுத்து திருமறை குரானை கையில் எடுத்து ஓதுவது. மகான்கள் கற்றுத்தருகிறாங்க, இந்த சூறாவை ஒரு தடவை ஓதினால் போதும். 5 நேர தொழுகையின் பிறகு ஒரு தடவை ஓதினால் போதும். உங்களது 5 நேர ஃபரலான தொழுகை முடித்துவிட்டு நீங்கள் ஓதக்கூடிய திக்ருகளையும் செலவாத்துகளையும் எல்லாம் ஓதிவிட்டு இந்த ஒரு சூறாவை ஒரு தடவை நீங்கள் ஓதினால் ஓதக்கூடிய அந்த அடியான் நினைக்காத வகையில் அல்லாஹு தாலா அவனுடைய ரிஸ்கை விசாலமாக்கி கொடுப்பான். அதாவது நாம் எல்லாருக்குமே தேவையான செல்வத்தை, பணத்தை அல்லாஹு தாலா விசாலமாக்கி கொடுப்பான், அதிகரித்து கொடுப்பான். சம்பாத்தியத்தில் எந்த ஒரு சிரமமும் வராது. எந்த ஒரு வேலையும் இல்லாமல், வருமானம் இல்லாமல், தன்னுடைய குடும்பத்தை பார்க்க முடியாமல், வீட்டில் அதிக வேதனையும் அதிக மனக்கவலையோடு நிம்மதி இல்லாமல் வாழக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த சூறாவை ஒரு தடவை எல்லா தொழுகை பின்பு ஓதினால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவங்க நினைக்காத வழியில் அல்லாஹு தாலா ரிஸ்கை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போது பணத்திற்கு எந்த ஒரு சிரமம் வராது இந்த சூறாவை இந்த ஒரு முறையில் ஓதக்கூடியவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரிஸ்க் விசாலமாகும் என்றால் அது பணம் மட்டும் இல்லை. குழந்தைகள் இல்லாமல் கவலைப்படுகின்றவங்களுக்கு அல்லாஹு தாலா சாலிஹான ஒரு குழந்தை ஏற்படுத்தி கொடுப்பான். கல்யாணம் தடைகளாக நின்றிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வரனை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் கஷ்டப்படுகின்றவங்களுக்கு அவர்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு வீட்டை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அதே போல் ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் ட்ரெஸ்ஸிற்கு எந்த ஒரு கஷ்டமும் வராத நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அதே போலவே உணவிற்கு எந்த ஒரு சிரமமும் வராது. அப்படி தொடங்கி நமது வாழ்க்கையில் நமக்கு தேவையான நமது ஹலாலான தேவைகள் நாம் கூட சிந்திக்காத வகையில், நாம் நினைத்து கூட பார்க்க மாட்டோம், அந்த வகையில் நாமே அற்புதமாகக்கூடிய, நாமே ஆச்சரியப்படக்கூடிய நிலையில் அல்லாஹு தாலா நமக்கு நமது எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அது மட்டும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இந்த முறையில் ஓதக்கூடியவங்களுடைய செல்வம் என்பது, பணம் என்பது பரக்கத்து நிறைந்ததாகும்.
அந்த ஒரு பணம் நம்மை விட்டு நஷ்டமாகி போகாது, யாராலும் நம்மை ஏமாற்றவும் முடியாது. அவர்களுடைய எல்லா காரியத்திலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். அப்போ நமது வாழ்க்கையில் நமது எல்லா ஹயரான தேவைகள் நிறைவேறி கிடைக்கவும், நமது வாழ்க்கையில் பரக்கத் என்பது நமக்கு வந்து சேரவும், தரித்திரம் முசீபத் இல்லாமல் நமது வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கவும், நமது வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமும் நல்ல சமாதானமும் நல்ல பரக்கத்தும் நல்ல ராகத்தும் வந்து சேரவும் இந்த சூறாவை நான் சொல்லி தந்த இந்த ஒரு விதத்தில் எல்லாருமே நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையில் நல்லவற்றை படிக்கவும், அதை நமது வாழ்க்கையில் செய்யவும், அதனால் துனியாவிலும் ஆகிரத்திலும் நாம் வெற்றி அடையவும் இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. அல்லாஹு தாலா நமக்கும் நமது வேண்டியவர்களுக்கும் நமது தாய் தந்தைக்கும் ஒவ்வொரு மோமீனுக்கும் இறை நம்பிக்கையாளருக்கும் இரண்டு உலகிலும் வெற்றி தந்து அருள் புரிவானாக. நாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் சமாதானமும் நோயில்லா வாழ்க்கையும் தந்து இறைவன் அருள் புரிவானாக. நிறைய உம்மா, நிறைய சகோதர சகோதரிகள் அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வேதனைகளை கூறி என்னிடத்தில் துவா செய்வதற்கு வசியத்து செய்தவர்கள் உண்டு. இறைவா, அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கிடைப்பதற்கு வேண்டி உன்னிடத்தில் துவா செய்யக்கூடிய அந்த ஹயரான தேவைகளையும் அந்த ஆசைகளையும் அந்த கனவுகளையும் அவர்களுடைய லட்சியங்களையும் நீ பூர்த்தி செய்து கொடுப்பாயாக ரப்பே. அவர்கள் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளை வதூதான ரப்பே, அன்பானவனை நீ போக்கி கொடுப்பாயாக ரப்பே. இன்னும் மரணமடையக்கூடிய அந்த நேரத்தில் கலிம சொல்லி ஈமானோடு உள்ள மரணத்தை சுவைப்பதற்கு நீ அருள் புரிவாயாக ரப்பே. நாளை எங்கள் ஒவ்வொருவரையும் நீ ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எங்கள் இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீ ஒன்று சேர்ப்பாயாக ரப்பே. வருகின்ற ரமலானில் ஆஃபியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நீ எங்களை கொண்டு சேர்ப்பாயாக ரப்பே. அதிகமான அமல்கள் செய்யவும் அதிகமான இபாதத்துகள் செய்யவும் எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.